ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
எப்பயும் போல இந்த ரிப்போர்ட் கார்டு தர மாதிரி வாரத்துக்கு எண்டுக்கு வருவாரு. இதெல்லாம் நடந்துச்சுல, ஆஹ் இதெல்லாம் நடந்துச்சு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஓகே, ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. நம்ம நாளைக்கு சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் joe michael.
என்னண்ணே இவ்வளவு சீக்கிரத்துல முடிக்கிறீங்க? என்னண்ணே அவர் அவர் பேசுனது பேசுவோண்ணே.
அவரு தேவையில்லாம நிறைய விஷயங்கள் பேசுறாரு, அதை பத்தி பேசிக்கிட்டு.
என்னண்ணே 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 ஆனா இல்ல இன்னைக்கு வந்தாப்ல வந்து வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்லுங்க உங்க கேரக்டரைசேஷன் ஸ்கூலுக்குள்ள போனது எப்படி இருந்துச்சு, அப்புறம் நீங்க எந்த கேரக்டர் ஸ்வாப் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
இத இத சரி, இன்னைக்கு எபிசோட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்கலா இந்த ஒரு வாரத்துல நடந்த விஷயங்களை அவர் வந்து அட்ரஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. பட் அட்ரஸ் பண்றேன்ற பேர்ல அவர் வந்து வெறும் ஸ்கூல் டாஸ்க்கு நேரா போயிட்டார்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரைடே நிகழ்வுகள் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணாங்க. அது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் நம்ம வந்து நோட் பண்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதுல ஒண்ணு வந்து வர்ஷினி அவர்கள் பிரின்சிபலாவும் அருண் அவர்கள் வைஸ் பிரின்சிபலாவும் இருந்த ரோலை சீரியஸாவே வர்ஷினி எடுத்துக்கிட்ட மூமெண்ட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம். ம்.
முக்கோண காதல் கதை ராணவ், ஆஹ் பவித்ரா ஜனனி மற்றும் ஆஹ் சத்யா அவர்கள்ட்ட மட்டும் நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் போது, அதெல்லாம் இல்ல சார், நாங்க போன சீசன் வரைக்கும் போவோம், ஆழமா தோண்டி அலசுவோம் அப்படின்ற மாதிரி போன சீசன்ல இருக்கிற வின்னரையும் சண்டைக்கு இழுக்கிற மாதிரி வர்ஷினி அவர்கள் நானும் அருண் மேல லைட்டா நடக்குது அப்படின்னு சொன்ன மொமெண்ட் நீ எப்படி என்ன நினைக்கிறேன்?
ஆனா ஆனா பட் வந்து அது ஒரு சும்மா ஒரு ஒரு லைட்டா ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி ஒரு ஜாலிக்கு பண்ண மாதிரி தான் இருந்துச்சு தவிர ரொம்ப சீரியஸா பண்ண மாதிரி இருந்துச்சு.
டேய் டேய் அந்த புள்ளைக்கு வெக்கம்லாம் வந்துச்சுடா.
வெக்கம் வெளியில நிறைய பேருக்கு துக்கமா இருக்கு அப்படிங்கிறாங்க அத பார்த்து.
நிறைய பேரா? புரிய
ஆ, ஆ.
நிறைய பேரா
நிறைய பேர்லாம் இல்ல, ஒரு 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 பேர் தான் அவங்களோட தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, அதனால நிறைய பேர் அப்படின்னு.
ஃபேன்ஸ். ஆஹ் ஓ அந்த மாதிரி.
எஸ் எஸ் ஃபேன்ஸ்.
சோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது மக்களே. இதெல்லாம் நம்ம வந்து கண்டிக்கத்தக்கதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல மக்களே.
சரி, விஜய் டிவில இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் சாதாரணம் தானே, இயல்பு தானே.
ம். கண்டிப்பா இயல்பு தானே, அதுல மாற்று கருத்து ஒண்ணுமே கிடையாது. சோ பேசிக்கலா பாத்தீங்கன்னா இந்த மொத்த ஆஹ் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிகள்ல பார்த்தா வர்ஷினி அவர்களுடைய அந்த சொல்லாத காதல் சொல்லாமலே அப்படின்னு லிவிங்ஸ்டன் மாதிரி அந்த வீட்டுக்குள் இருக்கும் லிவிங்ஸ்டன்னாக இருக்கும் வர்ஷினி அவர்கள். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா அவர்களுக்கு எனக்கு முத்துக்குமரனை பிடிக்குமே, எனக்கு முத்துக்குமரனை பிடிக்காது எவன்டா சொன்னா அப்படின்ற மொமெண்ட்டும், முத்துக்குமரன் எனக்கு சௌந்தர்யாவை பார்த்ததான் பயமாவே இருக்கு சௌந்தர்யா வந்து உடைய அந்த கேம் பிளே வந்து என்னால வந்து யூகிக்கவே முடியல அப்படின்னு புலம்புற மொமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்ல நம்ம பார்க்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவலா இருக்கு.
ம். ஆமாண்ணா.
Okay, so basically every week host வந்து பேசிக்கலா நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூம், ஒரு ஒரு வந்து வெறித்தனமான ஒரு காஸ்டியூமை வந்து ஏழு சீசனா பார்த்துட்டு இப்ப வந்து பாண்டி பஜார்ல போய் ஒரு சட்டையை எடுத்துட்டு வந்து விஜய் சேதுபதி சார் வர்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியும்.
என்ன எனக்கும் அப்படித்தானே இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படித்தான். எனக்கு அவரு என்னவோ ஃபீல் பண்ணி போட்டு வர்றது வந்து இந்த கடைசியில பீஸ்டுக்கு அப்புறம் வருவாப்புல தளபதி குக்கு குக்கு குக்கும்பா அந்த ட்ரெஸ் போட்டு வர ஃபீல் இருந்தாலும் நம்மளுக்கு பக்கத்துக்கு என்னடா இது ராக்கெட்டா.
ஆஹ் அது பூ போடுற சட்டை இறங்க வச்சுங்க, I have four சட்டை லைக் that. So பேசிக்கலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வித்தியாசமா ஏதாவது பண்ணுவாரு அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு வாரமா அவர் என்ன செஞ்சாரோ அதை விட மொக்கையா இந்த வாரம் பண்ணார்.
ம்.
ஆனா இந்த வாரத்துல ஒரே ஒரு நல்ல நிகழ்வுகள் என்னன்னா ராணவுடைய அதி சாரி அதிகப்படியான ஒரு நடிப்பை வந்து எல்லாருமே வியந்த தருணமா நல்லா பார்க்க முடிஞ்சு. அண்ட் ஆடியன்ஸுக்கு முதல் முறையா இந்த அஞ்சு வாரத்துல சௌந்தர்யா முத்துக்குமரனுக்கு வந்த கிளாப்ஸ ராணவ் வந்து அதிகமா கேப்சர் பண்ண மொமெண்டா நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
ஒரு வேர்ல்டு கார்டா இந்த வீட்டுல வந்து ராணவ் வந்துட்டார்.
ஆமாண்ணே.
சோ ஒரே வாரத்தில் ராணவ் இந்த இடத்துக்கு வந்துட்டாரு, அதனால அந்த ஏஆர்எம் கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆயிரும் அப்படின்னு ரஜினா சொல்ற மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படின்றத நம்ம பொறுமையா தான் பார்க்கணும்.
ம். இல்ல நான் ஏஆர்எம் ஏஆர்எம் கான்செப்ட்ங்கிறதே நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். ஆ? எனக்கு தெரிஞ்ச ஏஆர்எம்னா ஏஆர் முருகதாஸ் மட்டும்தான்.
நான் சொல்லிதான் தெரியுமா? புரியல.
ஏஆர் முருகதாஸ் சார் மட்டும்.
டேய், சோசியல் மீடியா எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்கடா, என்னமோ நான் மட்டும் சொல்ற மாதிரி ஒரு கருத்தை நீ போட்டு விட்டுற, எல்லாரும் சொல்றதுடா.
அது சோசியல் மீடியா. ஆமா, நீங்க சோசியல் மீடியால சொல்றானுங்க ஓகே.
அப்ப ரய ரயன் என்ன தக்காளி தொக்கா?
இல்ல இல்ல இல்ல. ஆமா, அவரு அவர் கேர்ள்ஸ் ஃபேன்ஸ கவர்ந்துகிட்டு இருக்கிறாரு.
இல்ல சௌந்தர்யாவை கவர்றாரு அதானே?
ஓகே, அது அந்த ஆமா, அவங்க பாய்ஸ் ஃபேன்ஸ அவங்க அவங்க பாய்ஸ் ஃபேன்ஸ கவர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, இங்கிட்டு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ கவர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
டைரக்டா சொல்லு, இது தைரியமான ஆளாச்சு சொல்லு.
எல்லாத்துக்கும் ஒண்ணு. அவரை இந்தியன் விஜய் தேவர்கொண்டா, தமிழ்நாட்டு விஜய் தேவர்கொண்டான்னு சொல்றாங்க தெரியுமா?
நல்ல விஷயம்.
ரயனா சொல்றாங்க.
இந்த மாதிரிதான் போன வாட்டி மகேஷ் பாபுன்னு சொல்லி மீம்ல எல்லாம் அடி வாங்கினேன், ஞாபகம் இருக்கா இல்லையா? இந்த மாதிரி அவசரமா பேசிடாத, அதுக்கப்புறம் நாலு நாளா ரிவ்யூ நடக்கும்.
ஐயோ, அதை நான் மறந்துட்டேன். நானு
போன சீசன்ல மகேஷ் பாபுன்னு சொல்லி அடி வாங்கினது ஞாபகம் இருக்கா இல்லையா?
மறந்துட்டேன்.
அதுவும் விஷ்ணுவ ஞாபகம் இருக்கா இல்லையா?
மறந்துட்டேன் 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 விட்டுருங்க.
பாத்துக்கோ, நம்ம மக்கள் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. விஜய் தேவரகொண்டாவா சொல்றா, இங்க வாடா அண்டா அப்படின்னு தூக்கி போட்டு மெதிக்காம விட்டா பாத்துக்கோ.
எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் படங்கள் ரொம்ப பிடிக்கும். கடைசியில வந்த அந்த ஒரு மிடில் கிளாஸ் படம் ஒண்ணு, அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இது அந்த படம் பேரை சொல்லு.
ஆ? நல்லா பிரைம்ல இருக்கு, அமேசான் பிரைம்ல இருக்கு. எனக்கு ரொம்ப பிடி- மிருணாள் தாக்கூர் மிருணாள் தாக்கூர் நடிச்சிருப்பாங்க.
நீ படத்தை பேரை சொல்றா, அதெல்லாம் தெரியும்டா, படம் பேரை சொல்றா.
என்ன ஆ? நல்ல படம் தான், நல்ல மாதிரி ஒரு படம், நல்லா இருக்குண்ணே.
இதான் மக்களே, இவன் வந்து எந்த படம் பேரையும் சொல்ல மாட்டான், ஆளு பேரையும் ஒழுங்கா சொல்ல மாட்டான். இந்த பிக் பாஸ்ல இவன் கூட நான் ஹோஸ்ட் பண்றதுக்கும் கடைசியில என்ன விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்றதுக்கும் எந்த வித கேரண்டி இல்ல.
அண்ணா ப- அண்ணா எனக்கு எனக்கு அந்த படம் பேர் அண்ணா அண்ணா எனக்கு அந்த படம் பேர் தெரியும். Family man, family star,
Family man, family star, family மேன்ன்றது ஒரு த்ரில்லர் ஸ்டோரிடா, கன் எடுத்து சுத்திட்டு இருப்பாங்க, பாத்துக்கோ.
family star அது தெரியும். Family star, family star.
Hot ஸ்டார்ல வந்ததையும் பிரைம்ல வந்ததையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே.
Okay.
கடைசியில என்னங்கன்னு சொல்லி வேலையை முடிச்சிருவாங்க. இங்க வந்து வர்ஷினி வந்து என்னங்க வைஸ் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு வேலையை முடிச்சாங்க. கடைசியில அருணுக்கு வந்து ஐயோ ஐயோ வெளில இருக்குது புட்டுக்கிட்டு போயிரும், வீட்டுக்குள்ள இருக்குது புட்டுக்கிட்டு போயிரும் போல, ஐயோ ஐயோ அப்படின்ற மொமெண்ட் எனக்கு அருணால பார்க்க முடிஞ்சுச்சு. அது விஜய் சேதுபதி அவர்களும் அதை ரசிச்சாரு. இன்னைக்கு ஆக்சுவலா வந்து ஜாக்லினோடைய அந்த ஸ்டோரி நரேஷன் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, ரசிக்கிற தன்மையா இருந்துச்சு. அண்ட் ராணவ் பண்ண எல்லா அட்டூழியத்தையும் ஜாக்லின் சொன்ன விதம் வந்து மக்களால வந்து ரசிக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்பி சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா நல்லா இருந்துச்சு. விஜய் சேதுபதி சாரே ரெஃபரன்ஸ்.
இன்னைக்கு மொத்த எபிசோடுமே ஜாக்லின் அண்ட் ராணவ மட்டுமே ஆஹ் சுத்திதான் இருந்துச்சு.
ம் ஆமா,
விஜய் சேதுபதி அவர்கள்
இல்ல விஜய் சேதுபதி சாரையுமே மென்ஷன் பண்ணி அந்த ஸ்டோரிக்குள்ள இழுத்து போட்டு பேசியிருந்தாப்ல. உங்களை மாதிரி நீங்க ஒரு படத்துல நடிச்சிருந்தீங்களே சார், மிடில் ஆம்பளா கேட்டால அடிபடுமே, அது மாதிரி ரிப்பீட்டடா பேசிட்டே இருந்தாரு அப்படின்னு.
நான் கிரிக்கெட் ஆட போனேன்னா பாலா நீ தான் அடிச்ச அதானே?
ம். ஆமா, அங்க நல்லா இருக்கும். நடுவுல கொஞ்சம் பக்கத்து காணும் படம் பேர் இது ஞாபகம் இருக்கு.
ஆஹ் செம்ம படம்டா அது, வெறித்தனமான மூவி அது.
ஆ, உளுந்து உளுந்து சிரிச்சிருக்கிறேன் நான், உளுந்து உளுந்து சிரிச்சு.
அந்த டைம்ல விஜய் சேதுபதி சாரோட வந்த படம் சூதுகவும், பீஸா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாமலாம் வெறித்தனம், வெறித்தனத்தின் உச்சம்.
ம். ஆமா
அதுக்கப்புறம் ஒரு நாலு படம் வந்துச்சு, அதை நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம்.
ஆமா, அதான் எனக்கு எனக்கு விஜய் சேதுபதி சார் படம் நிறைய பிடிக்கும். எனக்கு ஜுங்காலாம் ரொம்ப பிடிக்கும். ஜுங்கா எனக்கு my favourite. Junga ஜுங்கா பாத்து.
ஆனா
ஆமா.
எனக்கு ஜுங்கால அந்த பாட்டியோட ரோல் தான் ரொம்ப பிடிக்கும். பொண்ணை கடத்தலையா அப்படின்னு டப்புன்னு மாறிடுவாங்க.
ஆ ஆம். ஆமா, கடத்தலன்னா டப்புன்னு இப்படி மாறிடுவாங்க.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும். ஆமா, ஏய் தூக்கிட்டோம் வேற பாத்துக்கோ அப்படின்னு மாதிரி நல்லா இருக்கும், அது அழகா இருக்கும்.
<laughs> ஆமா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.